வெயில சுத்தி சுத்தி ஒரு வியாபாரம் ஆக மாட்டேங்கிறான்.
அண்ணா, இந்த வீட்டுல தண்ணி கேட்கலாமாண்ணா?
வா கேட்கலாம். அம்மா, ஐயா.
யாருப்பா?
கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுமா, வெயில்ல வந்துக்கிறான்.
தண்ணியா? உனக்கு மட்டும் தானே?
ஏமா, ரெண்டு பேர் வந்துக்கிறோம், ரெண்டு பேர் தான் குடிப்பான். என்ன உனக்கு மட்டுமான்னு கேக்குறீங்க?
நீ தான் தண்ணி கேட்ட, அந்த ஆள் கேட்கவே இல்லையா?
கேளண்டா, திஷ்டி பூசணிக்கா மூஞ்ச பொட்டு மட்டும் 28 வச்சுங்கிறியா?
ஏக்கா, தண்ணி கொடுங்கக்கா.
இப்ப எடுத்துட்டு வரேன் ரெண்டு பேருக்கும்.
பெருமை பித்தல் படுதே.
ஒண்ணா தண்ணி எடுத்துன்னு வரட்டா?
யார் இது வீட்டு வாசல் நின்னுங்கிறாங்க?
என்னப்பா, நீ ஏன் தண்ணி கேட்டனா வந்துக்கிற?
தண்ணி கேட்டு நான் ஏன் வரேன்? எங்க கூடியாது?
உங்க வீடா? இல்ல, தாகத்துக்கு தண்ணி கேட்கலான்னு நின்னம்பா.
அப்படியா? சரி, என்ன வேலை பாக்குறீங்க?
பீரோ விற்கிறேன்பா. வெயில்ல அலைஞ்சு அலைஞ்சு ஒரு வியாபாரம் ஆகல.
பீரோவா? என்ன ரேட்டு?
ரொம்ப கம்மி தான்பா. மத்தவங்க மாதிரி யானை ரேட்லாம் விற்க மாட்டான். சொல்லடா.
ஆமா அண்ணா.
இந்தாங்க தண்ணி.
என்ன எனக்கு பாதிக்குதா, உனக்கு புல்லாக்குதா?
இது பெரிய சொம்பா, சின்ன சொம்பு?
அட குடிக்கலாம்ப்பா தாகத்துக்கு.
ஏய் குடு, இத புடி. என்னம்மா லைட்டா உப்பு கறிக்குதா?
நான் எப்பவுமே சாப்பிடறதுக்கு எது குடுத்தாலும் உப்பு போட்டு தான் கொடுப்பேன்.
போட்டு தான் குடிப்பேன். என்னத்துக்கா?
உப்பு போட்டு கொடுத்தாதான் நன்றி மறக்க மாட்டாங்க.
இந்த தம்ம தூண்டு தண்ணிக்கு நாங்க நன்றி மறக்க மாட்டோம். ஏம்மா குடிமா, வாயை வேற கெட்டு பிடிச்சேன்.
தாகத்துக்கு தண்ணி கேட்டீங்கன்னு கொடுத்தா எகத்தால தான் உனக்கு.
ஏய், பீரோ விற்கிறாங்களாம், வாங்கிக்கலாமா?
பீரோவா? என்ன விலை?
ரெண்டா வாங்கினா 1500 ரூபாய், ஒன்னா வாங்கினா 1000 ரூபாய்.
என்னது, 1000 1500க்கு பீரோவா? என்ன சொல்றீங்க?
நாங்க என்ன பொய்யாமா சொல்றோம்? சொல்லண்டா.
ஆமா ஆமா, உண்மையாதான்.
எங்க பாக்குது பீரோ?
இருக்குதுப்பா, பீரோ ஓன்னா சொல்லுங்க. என்ன நீங்க?
பார்த்து தானே வாங்கணும்.
இந்த இடத்த விட்டு பீரோ கொடுக்காம போக மாட்டேன். நீங்க காசு கொடுங்க.
ஏய், ஒன்னா வாங்கிக்கலாம், 1000 ரூபா குத்த.
யோ, பீரோ காட்டாம எங்க காசு கொடுக்க சொல்ற?
ஏம்மா, நாலு இடத்துல போய் நாங்க வித்துக்குவோம். ஓன்னா சொல்லுங்க, வேணாம்னா நாங்க போறோம்.
டேய், குத்து வாங்கடி, போயிட போறாங்க.
எத்தனை வர இருங்க.
எப்படிப்பா இந்த அம்மா கூட கொடுத்தனா தர இத்தனை நாளா?
ஆமா ஆமா.
டேய், நான் ஆமா ஆமா அது மட்டும் தான் சொல்லுவியா?
என்னப்பா பண்றது, என் தலையத்தை அப்படியே பூச்சி கட்டி வச்சுச்சுங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரவாதிக்கிறாரு. அவர் என்ன போயிட்டு ஒரு எலுமிச்சை வாங்கி கொடுப்பாரு. அத்திக்கு அந்த மூட்டான வச்சுட்டு வச்சுக்கா, நீ சொல்றதெல்லாம் கேட்க உன் பொண்டாட்டி.
யாருப்பா அந்த மந்திரவாதி?
வயதுல மேடு வணங்க முடி.
வணங்கா முடியா? அவர்கிட்ட தான் போய் சாமி கும்பிட்டு வரேன் பொண்டாட்டி.
ஆஹா, அதான் உனக்கு வச்சுக்குது எலுமிச்சை பழம்.
என்ன வணங்கா முடி எலுமிச்சை பழம்? என்ன கதை இது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, காசு கொடுமானியா.
தவுறுதே, வியாபாரம் ஓஹோன்னு நடக்கும்.
உன் வாய் முகூர்த்தம் பறிச்சா நல்லா தான் இருக்கும். ஏட்ரா.
என்ன ஏழு தேடுறாங்க? ஏன்பா பீரோ எங்க?
இருப்பா, அதான் நேத்துனுக்குறேன். ஏட்ரா. ஆச்சரியப்படுறீங்க? கண்ணாடி போட்டு ஆண்டில் போட்டு எவ்வளவு சூப்பரா இருக்குது பாரு. புடிங்க. அட புடிப்பா, எனக்கு நிறைய வேலை இருக்குதே.
அண்ணா, இன்னொன்னு வேணுமாண்ணா?
ஏன்டா பொம்மை பீரோ குடுத்துட்டு இன்னொரு பீரோ வேணுமான்னு கேக்குறீங்க? ஒழுங்கா காசு கொடுத்து கிளம்புடா.
அதெல்லாம் கொடுக்க முடியாது.
காசு கொடு.